வர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நுகர்வோர் குழு கூட்டத்தில் அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளிடம் கையோட்டு பெறும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வலியுறுத்தினார் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சமூக நுகர்வோர் குழு கூட்டம் நடைபெற்றது வட்டார வளர்ச்சி அலுவலர்களான முகமது சிராஜுதீன் துரைசாமி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது பல்வேறு அரசு துறை அலுவலர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார் அப்போது பர்கூர் பகுதியில் இயங்கும் நியாயவிலை கடைகளில் விற்கும் தரமான அரிசிகளை சிலர் மார்க்கெட்டில் விற்பனை செய்வதோடு கம்பெனிகளுக்கு தடுக்க வேண்டும் ரேஷன் கடைகளில் பொருட்களின் எடை மோசடியை தவிர்க்கும் பொருட்டு ரேஷன் கடைகளில் விற்பனை செய்யும் அரிசி பருப்பு சர்க்கரை உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் பாக்கெட் செய்து விற்க வேண்டும் பர்கூர் பகுதியில் சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்றி போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த வேண்டும் இதேபோல் பர்கூர் சுற்றுப்புறம் உள்ள கிராம பகுதிகளில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணி செய்யும் டாக்டர்கள் மற்றும் செவிலியர்கள் சரிவர பணிக்கு வருவதில்லை எனவும் இடங்களில் நோயாளிகளை சரிவர கவனிப்பதில்லை நோயாளிகளிடம் இருந்து கையொட்டு பெறுவதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அவலங்களை போக்கிவிட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முனைப்புடன் செயல்பட்டு மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக அரசுக்கும் நற்பெயரை பெற்றுத்தர வேண்டும் பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் டாக்டர் சந்திரமோகன் வழங்கினார் அப்போது துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்களான சுந்தரராஜன் கோபாலகர்ணன் சதீஷ் பாபு சுகாதார அலுவலர் கந்தசாமி வெண்மணி மற்றும் நுகர்வோர் சங்கத்தின் துணை தலைவர் ஜெய்சன் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் ஷேர் கமெண்ட் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க